நல்ல சொல்லே வெல்லும் சொல். நாம் எதிர்மறையாக சொல்லும் ஒரு சொல் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். நேர்மறையாக சொல்லும் ஒரு சொல் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தவும் செய்யலாம். சில சொற்கள் நம்மை வாழ வைக்கும், சில சொற்கள் வீழ வைக்கும். எனவே நல்ல மனிதர்களாக இருக்க விரும்புகிறவர்கள் எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளை பேச கவனமாக இருங்க. நாம் யார் என்று நம்மை அடையாளப்படுத்துவது நம் வாயிலிருந்து வெளிப்படும் சொற்கள் தான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு புத்தகம் ஒன்றில் இப்படி வாசித்தேன். பொறுப்பற்ற ஒரு சொல் சச்சரவை ஏற்படுத்தும். குரூரமான ஒரு சொல் ஒரு வாழ்வை சிதைக்கக்கூடும். கசப்பான ஒரு சொல் காழ்ப்புணர்வை ஏற்படுத்தலாம். முரட்டு சொல் ஒரு மரணத்தை உண்டாக்கும். கருணையான ஒரு சொல் பாதையை செப்பனிடலாம். மகிழ்ச்சியான ஒரு சொல் நாளைய தினத்தை வெளிச்சமாக்கலாம். நேரத்துக்கு உகந்த ஒரு நற்சொல் இறுக்கத்தை தளர்த்தலாம். அன்பான ஒரு சொல் காயத்தை ஆற்றி ஆசீர்வதிக்கலாம். எனவே நம் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு சொல்லையும் மிக கவனமாக லாவகமாக பயன்படுத்துவது மனித நேயமிக்கவர்களுக்கு மிகவும் அவசியம். நெல்லை கொட்டினால் அள்ளிவிட முடியும், சொல்லை கொட்டினால் அள்ள முடியாது என்ற பழமொழி தமிழக கிராமங்களில் பிரபலம். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று கூறுவார்கள். அல்லவை தேய அறம்பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின் என்ற வள்ளுவனின் வார்த்தைக்கான பொருள், நன்மையானவைகளை விரும்பி இனிய சொற்களை சொல்லி வரும் வழக்கம் இருந்தால் அதனால் பாவங்கள் குறைந்து அறம், நீதியான வாழ்க்கை பெருகும் என்பதே. அன்பர்களே, உளவியல் நிபுணர்கள் ஒரு வார்த்தையை பலமுறை தொடர்ந்து நீங்கள் உச்சரித்தால் அது அப்படியே நடந்துவிட வாய்ப்புண்டு என சொல்கின்றனர். புனித விவிலியத்தில் வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல மிகப்பெரிய ஞானியான அரசன் சாலமோனின் பழமொழி ஆகமத்தில் வாழ்வதும் நாவாளே சாவதும் நாவாளே, வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர் என குறிப்பிடுகிறார். நண்பர்களே, நாம் பேசும் வார்த்தைகள் முதலாவது நமக்கு நன்மை பயக்க வேண்டும். அடுத்து நாம் பேசும் வார்த்தைகள் இச்சமூகத்திற்கு பெரிய நன்மை ஏற்படுத்த வேண்டும். இதை மனதில் நன்கு நிறுத்தி நல்லதையே பேசுவோம். நேர்மறையான விடயங்களை உரக்க பேசுவோம். நமது வாழ்வில் மட்டுமல்ல, நம்மை சுற்றிலும் நல்லதே நடக்கும். நல்ல வார்த்தை நம் வாயிலிருந்து வெளிப்பட வேண்டுமானால் நம் இதயத்தில் சுத்தம் தேவை. நேர்மறையான வார்த்தை நம் வாயிலிருந்து வெளிப்பட வேண்டுமானால் நம் இதயத்தில் நம்பிக்கை வேண்டும். இவ்விரண்டையும் நமக்கு தரக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் பொருந்தியவர்தான் நாம் அனைவரையும் நேசிக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. God bless you.